ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். சிக்கன் கிரேவி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சோம்பு, 2-3 பட்டை, 3 கிராம்பு, 3 ஏலக்காய், ஒரு அன்னாச்சிப்பூ, தேங்காய்ச்சில் சேர்த்து வதக்கிக்கோங்க. தேங்காய்ச்சி நல்லா வதங்கினதுக்கப்புறமா கருவேப்பிலை போட்டுக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்து 2 நிமிஷம் கிளறி விட்டுக்கலாம். இதை அப்படியே ஆற வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இதை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. அது கூடவே 8 சின்ன வெங்காயம், மஞ்சள் தூள் 1/2 டீஸ்பூன் போட்டுக்கலாம். 2 ஸ்பூன் வத்தப்பொடி சேர்த்துக்கோங்க. 3 ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்க்காம ஃபஸ்ட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. அடுத்து தண்ணி சேர்த்து அரைச்சிக்கலாம். பேஸ்ட் இந்த மாதிரி திக்காக இருக்கணும். கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை குட்டி குட்டியாக நறுக்கியிருக்கேன், இதையே சேர்த்து வதக்கி எடுத்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை போட்டுக்கோங்க. எல்லாம் வதங்கினதுக்கப்புறமா ஒரு தக்காளி சேர்த்து குலைவாக வதக்கிக்கலாம். இது கூடவே நம்ம அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட்டையும் சேர்த்துக்கலாம். மிக்சி கழுவுன தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. 1/4 கிலோ அளவு சிக்கன் எடுத்திருக்கேன், இதே நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்து எல்லா பக்கமும் கிளறி விட்டுக்கோங்க. கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். மூடி போட்டு ஒரு 25 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கோங்க. 25 நிமிஷத்துக்கு அப்புறமா தண்ணி நல்லா வற்றி வந்துருச்சு, சிக்கன் வெந்துருச்சு. லாஸ்ட்டாக நம்ம கொத்தமல்லி தழை தூவி விட்டுக்கிட்டோம்னா சிக்கன் கிரேவி ரெடி. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.